எல்லாரு கண்ணுக்கும் தெரியும். என் வித்தியே முடிஞ்சிடும். மூட்டை கட்டிக்கு நேரா நானே போயிடுவேன். மூடிக்க அப்படி இன்னொரு வாட்டி ஊது. வந்தேன்னு சொல்லு.
வந்து என் கையில இருக்காத, யாருக்கும் தெரியக்கூடாது, மாயமா ஓடிப்போ,
என் கையில இருக்காத, யாருக்கும் தெரியக்கூடாது, மாயமா ஓடி போன்னு சொல்லு. கோலி விளையாடுறவன் போல இருக்குது. வா, மூணா மந்திரம் குரங்கா தந்திரம், இதுதான் லாஸ்ட். கையில எடுத்துக்க. கையிலே வச்சு சும்மா காட்டி ஓடி போன்னு சொல்லு.
ஓடிப்போ.
ரூபாவா ரூபாவான்னு சொல்லு.
ரூபாவா ரூபாவா
இரு இரு இரு, ஒரு மந்திரவாதி இருக்கிறான் போதும். இதை பாருங்க, இது கவர்ன எல்லாரும் கவனிக்கணும். ஆடுவதும் பாடுவதும் வயிற்றுக்கு இல்லாம. என்கிட்ட உசுரான பாம்பு 4-5 பாம்பு இருக்கு, பாத்துட்டீங்க. இதெல்லாம் நீங்க பாக்காத பாம்பு இல்ல. இதை விட பெருசு பெருசான அடிச்சுலாம் போட்டு இருப்பீங்க. இப்ப லேட்டஸ்டா சமைச்சு சாப்பிட்டுறாங்க சார பாம்பிய. இத பாருங்க, இந்த கவுரு பாம்பு எல்லாரும் கண்ணு காமிச்சு இந்த இடத்துல வைக்கிறேன். இந்த கவுரு உங்க கண்ணுக்கு ஒரு உசுறு மாதிரி தெரியும். இதுல ஒரு 3 விளையாட்டு இருக்குது. அப்படி தட்டி ஒரு விரல்ல விட்டு சுத்துன்னா சுத்தும். இந்த பாலு புக்ஸ் எல்லாம் சுத்துறாங்க பாத்தியா, அந்த மாதிரி கத்துக்குனா யாரு வேணாலும் செய்யலாம். இது ஒண்ணும் பெரிய மந்திரம் இல்ல. இத பாருங்க, அது மேல மூடிடுறேன். என்ன பாம்பு வச்சேன்?
கவரு பாம்பு உசுருவா.
உசுருவான்னு சொல்லு. செத்தவங்க பிழைக்க மாட்டாங்க. காத்தடிச்ச மரம் ஆடுது, மயக்கமா வந்தா கண்ணு மப்பா தெரியுது. அதே மாதிரி ஒரு நிமிஷம் பாம்பு மாதிரி தெரியும், மறுபடியும் கவுரு தான். அதை உண்மையாலுமே பாம்பு பண்ற சக்தி என்கிட்ட இருந்தா இங்க வந்து நான் கத்த மாட்டேன். அது உங்களுக்கே தெரியும். ஆடுவதும் பாடுவதும் வயிற்றுக்கு இல்லாம ரெண்டு கையெடுத்து கும்பிட்றேன். தெரிஞ்சா மனசுல வை, தெரியலையா லாஸ்டா கேளு, எல்லாத்தையும் நானே சொல்லிடுறேன். இவன் கூட பெரிய சித்திரவாதனையா போச்சு. கீழே உக்காந்துக்குப்பா, சரியான ஆளா இருக்கு. இப்படி வா அண்ணா, ஒரு அரை அடி முன்னாடியே வந்து பாருங்க. தெரியலப்பான்னு சொல்லாதீங்க, ஒரு வாட்டி தான் காட்டுவேன். குட்டி, இது உள்ளார விரல வச்சு பாரு, எவ்வளவு பெருசுல பாம்பு வந்திருக்கு.
ஓ
அண்ணா ஒன்னும் ஆகாதுன்னு சொன்னேனே, விரல வச்சு பாரு, உசிறு வந்திருக்கா இல்லையான்னுட்டு. சோ வந்துருச்சு பெருசா கருநாகம்.
கவர் தான் இருக்குது, கவர் தான் இருக்குது, நீ வச்ச கவர் தான் இருக்குது.
கவுர் தான் இருக்கா? உண்மையான வார்த்தை தான். என் மண்டையை உடைச்சி ரத்தத்தையே ஊத்துனாலும் பாம்பு வராது. எப்படி வரும்னு சொன்ன, என்னதான் கத்தனாலும் கத்த வர இடத்துல போயிட்டு நத்து பண்ணிட்டு சொல்லி இருக்கிறாங்க பெரியவங்களாம். உனக்கு தெரியல பாவம், விஷயம் புரியல. இதுல ஒரு ரவுண்ட் எடு, ஜேசிபி மாதிரி வர்ற நோண்டி போல இருக்குது. அப்படியே மொத்தத்தையும் இத பாருங்க, எவ்வளவு ஒரு ரவுண்டு.
ஒவ்வொன்று
அண்ணன் சாமின்னு சொல்றேன், கையெடுத்து கூட கும்பிடுறேன். சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது, அவ்வளவுதான். இத பாருங்க, எவ்வளவுண்டு பாம்பாயிடுன்னு சொல்லு.
ஒவ்வொன்று பாம்பாயிடு.
டப்பா மேலே உக்காந்துங்கிற.
ஆ
நேத்து ஒரு தம்பி வந்து இப்படிதான் உக்காந்துக்கணும், சூத்துக்கும் டப்பாவுக்கு ஒட்டிக்கிச்சு. சும்மா சொன்னேன் தமாசுக்கு. டேய் வா கதிரோ ராசாமி ராசாமி.
திருவிழாப்பா அன்பு தேட்டரியா இருந்தா கவலையே பட மாட்டேன் நானு. அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். இங்க பாருங்க, உங்க சாமியெல்லாம் கோவில்ல வச்சு கும்பிடுறீங்க. இதுதான் என் சாமி. வெள்ளை இருக்குன்னு வேறு. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வரும்போது மலையனூர் எல்லையில எல்லாம் உட்காந்து கோயெல்லாம் அடுத்த ரத்தம்லாம் ஊத்துவேன். இதுல பல விஷயம் இருக்குது. அதெல்லாம் உண்மையா இருந்தா அண்ணாமலையாரு சக்தியின் வடிவம் பாம்பு. எல்லாரும் பார்க்கும்போது ஒரு பாம்பு மாதிரி காம்பி சிரிச்சு முகமா போகட்டும். முதல் கடவுள் கணபதி முருகர். எந்த ஒரு குறையும் இல்லை இதுக்கு மேல் பட்டு. இத பாருங்க, இந்த கோடை தாண்டி நான் வளர்கிற பாம்பு எல்லாமே பாருங்க இதே இடத்துலதான் ஆடும். இது எலி. அந்த எலிக்கும் இந்த பாம்புக்கும் பாருங்க ஒரு கடி பாய்ச்சல் கூட காட்டுவேன் லாஸ்டா போகும்போது. ஃபர்ஸ்ட் என்ன பாம்பு பார்த்த குனிஞ்சு பாரு, அதே கவுரு தான் இருக்கும்.
கவுரு பாம்பு
எடுத்து கடாச்சிட்டு நேரா போயிட்டாங்க நின்னுக்க, பயப்படாத, கிட்டவா. அண்ணாமலையாரு வச்சுட்டு அந்த இடத்துல அந்த பாக்ஸ் இப்படி நவிக்கிரு, கொஞ்சம் முன்னாடி வா, இங்க வா,
வச்சுட்டீங்க.
பாம்பு எப்போ வந்து ஓட்டுறது தெரியலையே.
அப்படி. ரைட். இப்ப விரல வச்சு பாரு அண்ணா. எல்லாருமே நிக்கிற இடத்துல கொஞ்சம் நேரம் நின்னு பாருங்க. ரெண்டு கையெடுத்து கும்பிடுறேன்.
இரு ஒரு நிமிஷம் இரு.
ஏன்னா ஒரு வாட்டி சொன்னா புரிஞ்சுக்கணும். விரல வச்சு பாரு.
பாம்பு வந்துருச்சு.
அது உள்ளார விரல வைடான்னா இது உள்ளார விரல வச்சுட்டான் போல இருக்கு.
இது உள்ளார வந்திருக்குது.
யாரு பார்த்தது?
நான் பார்த்தேன்.
நான் பார்த்தேனா?
இல்லையே,
இவங்கெல்லாம் பார்த்தாதான் ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் பிச்சைலாம் போடுவாங்க. கொஞ்சம் தட்டை திறந்து வெளியே விடு.
ஏய் இவன் நல்லா
நீங்களே விடுங்க.
நீ செத்தா சாவுடாமா அவனேன்ற. பரவாயில்ல. இங்க பாருங்க, உண்மையான பாம்பா? சாமி சத்தியமா இல்லைன்னா அதெல்லாம் உண்மையாவே பாம்பு பண்ற சக்தி எல்லாம் கிட்ட இருந்தா இங்க வந்து ரோட்ல எல்லாம் கத்த மாட்டேன் நானு. 1 2 3. பாம்புன்னா பயம்தான். இப்ப எல்லா பாம்பையும் அந்த தம்பி மேலதான் ஆட விடுவேன். இதெல்லாம் மூட்டை கட்டிக்கின்னு நேரா வீட்டுக்கு போனா எனக்கு ஒன்றும் சம்பளம் இல்லை. ஒரு அரை மணி நேரமும் உங்களை தான் நம்பி கத்துறேன். ஆடுவதும் பாடுவதும் வயிற்றுக்கு இல்லாம. இப்ப யாருக்காவது பிச்சை போகணும்னு மனசு இருந்தா ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் அதை அந்த அண்ணன் மாதிரி அவரை பிடிச்ச திஷ்டி தொலைகிட்டோம். அவரு செய்யற தொழில 1000 ரூபாய் உண்டாக்க அண்ணாமலையாரு. அவரை பிடிச்சி கெட்டதை அவரை விட்டு போகட்டும்.
சில்லறை இல்லை, சில்லறை இல்லை, 100 ரூபா தான்.
என்ன காசு இல்லைன்னா பரவாயில்ல, நேரா நின்னு பாருங்க. சொன்ன விளையாட்டை காட்டுறேன், பார்த்துட்டு போங்க. பிச்சை இல்லையா? போதும் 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 சாமி. சொன்ன விளையாட்டை காமிச்சிட கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. போதும்பா போதும்பா. இந்த பிச்சைக்கு பயந்துக்குன்னு போக கூடாது. ஓம் சக்தி முருகா. ஸ்டடி
பேசுறேங்க.
ஆயில் இருக்கா?
இருக்குங்க, தெரியுங்க.
எல்லாருக்கும் தெரியுமா? இத பார்க்காம எத்தனை பேர் போயிட்டாரு.
ஒரு 4 பேர் போயிருக்காங்க.
பிச்சைன்னு கேட்டோன்னா இந்த பக்கம் இருந்து ஒரு 10 பேர் காணும்.
ஆமாங்க
சில்லறை இல்ல அவங்க கிட்ட மாத்தின்னு வரலான்ட்டு போயிருக்கிறாங்க. மாத்தின்னு வந்துருவாங்க.
ஆமாங்க.
நீ மேலே எழுந்திரிச்சு அந்த தட்டை தர எல்லாரும் பாரு.
எல்லாரும் இப்படி சோத்துக்கே காட்டணும்.
இந்த பிச்சை போட்டவங்க போடாதவங்க நிக்கிற இடத்துல இருந்து அந்த சோக்கையை அப்படி காட்டுங்க.
ஆமா.
உங்க திஷ்டி பீட போன மாதிரி எல்லாரும் அப்படி நீட்டி காட்டுங்கன்னா தம்பி எல்லாரும் கண்ணுக்கு தெரியுமா?
எல்லாரும் காமிச்சாலும் ஒரு ரெண்டு பேரும் காட்ட மாட்டாங்க.
எல்லாரும் கை காமிச்சாலும் ஒரு ரெண்டு பேரும் கை காட்டலன்ட்டா. கை காட்டாத போனா மந்திரம் வந்து மயில கூட புடுங்காது. பிச்சை கேட்டேன், பிச்சையா நிறைய போட்டாங்க. ஒரு சாக்கு தான் வேணும் எனக்கு. நீங்க நிக்கிற இடத்துல இருந்து அந்த சோத்தை எல்லாரும் அப்படி நீட்டி காட்டுங்கன்னா எல்லாரும் கெட்ட கிரகம் தொலையிட்டும், ஆசைப்பட்டது நடக்கட்டும். அண்ணாமலையாரு ஓம் சக்தி. இப்படி முன்னாடி நீட்டி காட்டுங்க. இதோ இவர் கண்ணுக்கு, இவரு கண்ணுக்கு இந்த ஓலைச்செவடிய தொடுறாங்க.
தெரியும் தெரியும்,
நல்லதுக்கா இல்ல கெட்டதுக்கா?
நல்லதுக்குதாங்க.
ஒரு ரெண்டு பேர் கையில தொடுவணும்.
நீங்களும் தொட சொன்னா கூட உங்களுக்கு தொட மாட்டாங்க.
கோவிச்சுக்காத நண்பா, நம்பினாதான் சாமி, நம்பலன்னா கதை அவ்வளவுதான். முன்னாடி காட்டுங்க. இதோ இவருக்கு, இவருக்கு ஒரு ரெண்டு பேருக்கு தொடுங்கண்ணா.
தெரியும், தொட மாட்டேங்க.
என் மேல யாரும் வருத்தப்படக்கூடாது சாமி. முன்னாடி நீட்டி காட்டுங்க. இதை தொட்டவங்க ஒரு 15 பேரு. இதெல்லாம் தொட்டுக்குன்னா ரோடு ரோடா சுத்துறேன். இதை நான் உன் கையில தொட்டது நீ அந்த மாதிரி ஆபத்து ஒசரம் இல்ல. உங்களை பிடிச்ச 12 வருஷம் பீட தொலையணும். உங்க மனசுல இருக்கிறது ஜெயமாகணும். அந்த அண்ணாமலையார் புண்ணியத்துல நீங்க சீரும் சிறப்புமா இருக்கணும். இதை தொட்டவங்க அந்த கையை அப்படி மூடிக்கிங்க. ஏன்னா தூர தூரமா இருக்கிறீங்க, ரேகை புரியல. ஒரு அரை அடி முன்னாடி வந்துருங்க, கையை தொடிக்கிறேன் போங்க. முன்னாடி வந்துரு, பட்டுன்னு இப்படி வந்துருங்க. கையை முன்னாடி நீட்டி காட்டுங்க. அப்படி நீட்டுங்க. அம்மா, உன் மனையில கும்பிடுற சாமி தான் உனக்கு போனேன். மாண்டவங்களை கும்பிடணும். அமாவாசை வரும்போது அவித்திக்கரை வாங்கி பசு மாட்டுக்கு தரணும். பாஞ்சால் வந்தியம்மா, கையை முன்னாடி காட்டுங்க. நண்பா நண்பா, என்ன பார்த்த மாதிரி காலை ஒன்னா வச்சு அந்த சாமி முகத்தை பாரு.
பாரு,
இவனுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா பிச்சை போட்டுமேன்னுட்டு ஒரு கிண்டல் கேலியா நீ நினைச்சா உன் வீட்டு சனியும் ரோட்ல போலாம்.
நினைக்காத. ஆமா,
இந்த ரோட்டு சனியும் உன் வீட்டுக்கு வந்ததுன்னா நல்லது இல்ல. நான் அது கொஞ்சம் கட் பண்ணிக்க, லாஸ்ட்ல காட்டுறேன், அப்ப எடுத்துக்க. கட் பண்ணி அதை எடுத்து ஃபர்ஸ்ட் பாக்கெட்ல வை.
எடுத்துப்பேன். பாக்கெட்ல வை.
முன்னாடி வந்துருக்கு, முன்னாடி வா.
முன்னாடி வா சாமி, ஜோப்பில வை நைனா.
வாழ்க்கையில முன்னாடி தான் வரணும், பின்னாடி போக கூடாது. அப்படி நீட்டி காட்டு கைய.
பாக்கெட் ஜோப்பில வை சாமி.
எல்லாரும் கெட்ட கரகம் போகணும்னு சொல்லுங்க.
எல்லாரும் கெட்ட போகணும்.
இப்படி நவுந்து வாங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துரு சாமி. அந்த காலை மட்டும் எல்லாரும் ஒன்னா வச்சு என்ன நம்பாத, அந்த தெய்வத்தின் முகத்தை பார்த்து எல்லாருமே அந்த காலை கொஞ்சம் ஒன்னா வைங்க. பட்டுன்னு காலை ஒன்னா வை நண்பான்னு சொல்றேன்.
பட்டுன்னு வைப்பான், சேர்த்து வை.
புரியுதா பாச? காலை ஒன்னா வச்சா உன் குடும்பம் சேர்ந்துருக்கும். நீ காலை பிரிச்சா உன் குடும்பம் பிரிஞ்சிடும். அதனாலதான் காலை ஒன்னா வை, கையை நேரா காட்டு அப்படின்னு நான் சொல்றேன்.
சொன்ன
எல்லாரும் நல்லா இருக்கணும்னா எல்லாரும் கெட்டதும் போகணும்னு சொல்லுங்க.
எல்லாரும் கெட்டது போகணும்.
சாமி அங்காளம்மா அண்ணாமலையாரு யார் யார் நல்லெண்ணத்தோட அந்த காலை ஒன்னா வச்சு அந்த கையை அப்படி முன்னாடி காட்டுறாரோ அவர் ஆசைப்படுறது தொழிலு, பெண்ணு, குடும்பம், வாழ்க்கை எல்லாமே கண்டிப்பா நன்மையா முடியும்.
வச்சாரோ?
நான் சொன்ன பத்தியா ஒரு ரெண்டு பேரு ஒரு கிண்டல் கேலியா இவனுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா பிச்சை போட்டுமேன்னு நினைக்கிறாரு பாத்தியா, அவருக்கு தான் பல பேர் பேட ஒருத்தர் மேல வரும்.
ஆமா தம்பி. அச்சோ,
அந்த பேடை வரக்கூடாது. போற காரணம் நல்லபடியா நடக்கணும்.
வேணா நைனா,
உனக்கு சீரும் சிறப்புமா இருக்கணும்.
இருக்கட்டும்.
முன்னாடி காட்டு கையை அண்ணாமலையாரேன்னு சொல்லுங்க.
அண்ணாமலையாரே.
ஒரு ரெண்டு பேர் வாயில சாமி பேரே வரலன்ட்டா.
ஆமாங்க.
ஒருத்தர் பேசி ஒருத்தர் பேசாம இருக்கக்கூடாது.
கரெக்ட்.
எல்லாருமே சேர்ந்த மாதிரி அண்ணாமலையாரேன்னு சொல்லுங்க.
அண்ணாமலையார்.
ஓம் சக்தி முருகா அண்ணாமலையாரே, நல்லெண்ணத்தோட நம்பி நிக்கிறாரு பாத்தியா?
ஆ. ஆமா.
அவர் ஆசைப்படுறது ஒரே மாசம் 30 நாளுக்குள்ளார ஒரு நல்ல சங்கதியோட அவர் வரணும்.
ஆ. ஆ.
ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் ஒரு கிண்டல் கேலியா நடிக்கிறாரு பாத்தியா?
ஆமாப்பா.
4 பேர் சனியத்துல ஒருத்தர் மாட்டின மாதிரி எல்லாரும் தத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லுங்க.
சரி நைனா. எல்லா தத்திரம் தொலைஞ்சு போச்சு.
நல்லது வரணும்னு சொல்லுங்க.
நல்லது வரணும்.
கையை முன்னாடி காட்டுங்க.
முன்னாடி காட்டுனேனா.
பேரு ஜோசியம் ஜாதகம் மாயம் மந்திரம் இதெல்லாம் நீ நம்புற ஆளே இல்லை, புரியுதா?
இல்ல. ஆமா.
சாமி தான் உனக்கு துணை.
கரெக்ட்.
ஆனா இப்ப கொஞ்ச நாளா நீ ஆசைப்பட்டதை கைப்பிடிக்க முடியல,
அந்த 41 பாம்பு
கொடுத்தால வார்த்தை கொடுத்தாலும் ஆயிப்போச்சு.
கற்பனையா தான் போகுது.
ஆ.
அது எதனால நான் சொல்றேன், கொஞ்சம் நேரம் என்னை பார்த்த மாதிரி நில்லுங்க.
சொல்லுவேன். இல்ல.
போலாமாடா?
கை வலிக்குது. எல்லாரும் பேசணும், ஒருத்தர் பேசி ஒருத்தர் பேசாம இருக்காது.
ஆ.
போலாமா?
உன் கையால அந்த அண்ணாமலையாரை நினைச்சு
போயிட்டு வரணும்.
ஆ.
கீழே கிடக்குது பாத்தீங்களா மண்ணு, அந்த மண்ணு மட்டும் 5 விரல்ல இருக்கு
ஆமா.
ஏய், அவனுக்கு நேரம் அரை மணி நேரம் சுற்றிட்டே இருப்பானுங்கடா.
பாட்டுங்க. கீழே கிடக்குற மண்ணு கையில போடுங்க. ஜெயமுன்னு சொல்லுங்க எல்லாம்.
ஜெயம்.
என்ன நீட்டி காட்டுறேன் இப்ப கைய. இந்த மண்ணை நான் வேண்டும் போது கஷ்டம் வந்தா கையெடுத்து கும்பிடுற கடவுள் எல்லாருக்கும் பொது.
கரெக்ட்.
அந்த அண்ணாமலையார் பேர் ஒரு வாட்டி எல்லாருமே சேர்ந்த மாதிரி அண்ணாமலையாரேன்னு சொல்லுங்க.
ஒருத்தர் பேசல.
அண்ணாமலையாரே யார் யார் நல்லெண்ணெய் கூட நம்பி அந்த கையை அப்படி முன்னாடி காட்டுறாரோ அவர் ஆசைப்பட்டு வர்ற காரணம் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரே மாசம் 30 நாளுக்குள்ளார ஜெயமாகும்.
ஆ. ஆ. ஆகட்டும் தம்பி.
2 பேர் தான் ஒரு கிண்டல் கேலியா நினைக்கிறான்னு சொன்ன பாத்தியா?
ஆமாப்பா.
ஒரு இடத்துல பட்டா பரவாயில்ல, 4 இடத்துல இந்த மாதிரி பட்டுடுச்சுன்னு வெயி அப்படியே பரவிடும்.
ஆ. அந்த தம்பிக்கு படல பாரு, கேக்குறாரு.
அது கெட்டது.
ஆ. கெட்டது வரக்கூடாது.
கெட்டது யாருக்கும் வரக்கூடாது. எல்லாருமே நல்லெண்ணத்தோட அந்த அண்ணாமலையார் உங்க மனசுல நினைச்சு அதை மூக்காண்ட வச்சு மணந்து பாருங்க. நல்ல வாசனை வருதா இல்ல கெட்ட வாசனை வருதான்னு.
நல்ல வாசனை வருது. அந்த மாதிரி வைக்க கூடாது, எடுத்து வச்சுக்கோ.
நல்ல வாசனை வருதா சாமி?
அப்புறம் செல்போனுக்கு எதுனா நானா கேட்க கூடாது.
இப்ப காட்டுங்க முன்னாடி, இப்ப கைய முன்னாடி காட்டுங்க.
நாளைக்கு கோப்பில வை நாயனா.
முன்னுக்கு வாங்க நீங்க 2 பேருமே.